Hi guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து அரிசி பருப்பு சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் இதுக்கு வந்து ஒரு கிளாஸ் நல்லா அரிசி, அதுக்கப்புறம் வந்து துவரம் பருப்பை வந்து எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான மசாலாவுக்கு வந்து நம்ம வந்து தேங்காய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இல்லை துருவின தேங்காய் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து காரத்துக்கு வந்து வத்தல், அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சீரகம், அதுக்கப்புறம் வந்து வெள்ளைப்பூடு. இப்போ இதை வந்து நம்ம பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கலாம். ரொம்ப பேஸ்ட்டாக இல்லாமல் ஓரளவுக்கு கொர கொரன்னு இருக்க மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம இதில் வந்து ஆட் பண்ணணும் அரிசியோட. ஸோ இப்போ நான் இதுக்கு வந்து புளிப்புக்கு வந்து புளி வந்து ஊற வச்சுருக்கேன். வந்து புளி தண்ணி வந்து இதில் வந்து ஆட் பண்ணணும். ஸோ நான் இதுக்கு வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் கிட்ட ஒன்றரை கிளாஸ் கிட்ட வந்து நான் வந்து புளி தண்ணி வந்து ஆட் பண்ணுறேன். இப்போ இதுக்கு காரத்துக்கு வந்து நம்ம ஆல்ரெடி வத்தல் வந்து போட்டிருக்கோம். காணாட்டி நீங்கள் வந்து வத்தப்பொடி வந்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு வந்து காயப்பொடி. இப்போ இந்த மூணும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து புளித்தண்ணி வந்து கொஞ்சம் ஒன்றரை கிளாஸ் வந்து ஊற்றிருக்கோம். அது போக வந்து நம்ம ரைஸ்க்கு தேவையான வாட்டரும் வந்து நம்ம வந்து இதில் ஆட் பண்ணணும். ஸோ ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து விசில் வைக்கலாம். இதில் வந்து தாளிப்பு வந்து நீங்கள் முதல்ல விசில் வைக்கிறதுக்கு முன்னாடி போட்டுக்கலாம், இல்லாட்டி அதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். நான் வந்து விசில் வச்சதுக்கப்புறம் இறக்குனதுக்கப்புறம் வந்து தாளிப்புக்கு வந்து கொஞ்சோண்டு வந்து மிளகா, அப்புறம் சின்ன வெங்காயம் வந்து இந்த மாதிரி குட்டியாக சாப் பண்ணி நம்ம வந்து வதக்கிக்கலாம். அது கூட வந்து கறி லீவ்ஸு. இப்போ இது மூணும் நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து இது தாளிசத்துக்கு வந்து லாஸ்ட்டாக வந்து ஆட் பண்ணணும். நீங்கள் முதல்ல கூட விசில் வைக்கிறதுக்கு முன்னாடியே கூட ஆட் பண்ணி கூட நீங்கள் வச்சுக்கலாம். நான் வந்து ஆஃப்டர் வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ வந்து சாதம் நல்லாவே வந்து வெந்துடுச்சு. ரொம்பவும் குழைவாமல் ஓரளவுக்கு நான் உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து தாளிசம் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிட வேண்டியதான். ஆட் பண்ணிட்டு நீங்கள் வந்து வத்தல், வடகம் இந்த மாதிரி வந்து சைடிஷ் நீங்கள் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை லைக் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.